கண்டிப்பா நாளைக்கு உயிரோட இருக்குமா என்னன்னு தெரியாது. இருக்கிற வரையும் உங்களோட உணர்வுக்கும் உங்களோட உடலுக்கும் உண்மையா இருந்துட்டு
அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு போவாங்க. எதுக்கு மற்றவங்க இதில் போய் நுழைஞ்சிட்டு இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும்லாம் சொல்லவே தேவையில்ல.
For all the memes எங்களை இன்னும் ஃபேமஸ் ஆக்குனதுக்கு.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இங்க ஆக்சுவலா எனக்கு என்ன தெரியுமா, நான் யோசிக்கிறேன், சோசியல் மீடியா ட்ரோல்னால நிறைய பேர் பயந்து போயிருக்காங்க அப்படின்ட்டு. பயப்படவே பயப்படாதீங்க. நமக்கு வந்து நம்ம அம்பேத்கர் வகுத்த சட்டம் வந்து நமக்கு துணை இருக்கு, சரியா? அதனால வந்து எந்த விதத்துலையும் சட்டத்தால் நம்ம வந்து எல்லாமே செய்ய முடியும். அவங்கள சைபர் புள்ளி பண்ணுறவங்களா இருக்கட்டும், நேருக்கு நேராக புள்ளி பண்ணுறவங்களா இருக்கட்டும், அவங்களுக்கான சரியான தண்டனை வாங்கிக்கூடிய கொடுக்கக்கூடிய சட்டம் நம்மகிட்ட இருக்கு. அம்பேத்கர் வகுத்து கொடுத்த சட்டம் இருக்கு. அதனால யாருமே பயப்படாதீங்க. நீங்க இயல்பா வாழ்றதுக்கு இங்க எந்த தடையும் கிடையாது. கண்டிப்பா நாளைக்கு உயிரோட இருக்குமா என்னன்னு தெரியாது. இருக்கிற வரையும் உங்களோட உணர்வுக்கும் உங்களோட உடலுக்கும் உண்மையா இருந்துட்டு செத்து.
ஸோ ஜென்ரல் பப்ளிக் ஆர் ஆடியன்ஸ்க்கு ஏதாவது சொல்ல விரும்புவீங்களா?
ஜென்ரல் பப்ளிக் நான் என்ன சொல்ல போறேன்னா, யாரையுமே வெறுக்காதீங்க. நிறத்தாலேயோ நிறத்தாலேயோ கலராலேயோ நிறம் கலர் எந்த விதத்தையும் வெறுக்காதீங்க.
இங்கே வந்து பார்த்தா தெரியுது நிறைய பேர் நல்லா தான் ரியாக்ட் பண்ணியிருக்காங்க.
ஸோ லைக் ஆஸ் அ ஆலையா நீங்க வந்து என்ன பப்ளிக் ஆடியன்ஸ்க்கு என்ன சொல்ல விரும்புவீங்க?
ஆஸ் அன் ஆலை இதில் போட்டிருக்கிறது தான் all human rights, all human deserve rights. And அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு போவாங்க. எதுக்கு மற்றவங்க இதில் போய் நுழைஞ்சிட்டு இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும்லாம் சொல்லவே தேவையில்ல. அவ்வளோதான்.
It is actually so bigger than last year and it is getting every year bigger and bigger. ஆக்சுவலாக நாங்கள் த்ரீ இயர்ஸ் லாஸ்ட் த்ரீ இயர்ஸாக வந்துட்டு இருக்கோம். ஸோ ஒவ்வொரு வருஷமுமே அது பெருசாகிட்டே இருக்கு. அண்ட் நம்ம கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடிலாம் நீங்கள் அப்சர்வ் பண்ணீங்கன்னா lot of people will come with face mask and everything. இப்போ அதெல்லாம் இல்லாமல் இருக்கு. So that people are so much openly and coming forward and embracing their identity.
ஒரு திங் தான். At the end of the day உங்களுக்கு பிடிக்கலன்ற விஷயம் அது எல்லாமே தப்பாயிடாது. உங்களுக்கு பிடிக்கலனா அது உங்களுக்கு பிடிக்கல, it's preference, அது தப்புன்றது கிடையாது. So at the end of the everyone's human being. So அவங்கள உங்களால ஹியூமன் பீயிங்காக ட்ரீட் பண்ண முடிஞ்சா பண்ணுங்க. இல்லை உங்களோட it's your business, உங்களோட வேலையை பார்த்து நீங்க ஜாலியாக போயிடலாம். மற்றவங்களை கஷ்டப்படுத்தி உங்களுக்கு என்ன வரப்போகுது? At the end of the day ஒருத்தவங்களை கஷ்டப்படுத்துனால அப்படி என்ன உங்களுக்கு சந்தோஷம் வருது? அப்படின்னு நீங்க பெட்டரானவங்க ஒரு குயர் பர்சனை விட குயர் பர்சன் இது தப்பானவங்கன்னு சொல்றீங்க. அப்போ ஒருத்தவங்களை கஷ்டப்படுற அளவுக்கு கேவலமா பேசுறீங்க, அது எப்படி உங்களுக்கு? I would say that I would say in ஜென்ரலா மீடியால சொல்றேன்னா எல்லாரும் கமெண்ட் ஈஸியா விட்டுறாங்க, அதோட கான்சிக்வன்சஸ் அவங்களுக்கு தெரியல. ஸோ அது வந்து மெட்டால there should be rules. இந்த மாதிரி தமிழ் கமெண்ட்ஸ் ஹிந்தி கமெண்ட்லாம் ஃபிளாக் ஆக மாட்டேங்குது. It should be flag. அந்த தப்பான வார்த்தைகள் எல்லாம் இது பண்ணணும். And I would like to say வானவில் நண்பர்களுக்கு ஹாய் சொல்லிக்கிறேன். Thank you for all the memes, எங்களை இன்னும் ஃபேமஸ் ஆக்குனதுக்கு and for making all the closeted பீப்புளை வெளியே வர வச்சதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அதை வானவில் நண்பர்களுக்கு நான் சொல்ல விரும்புறேன். அவ்வளோதான் என்னோட.
பாருங்க, எங்க கம்யூனிட்டி மக்கள் எங்க கம்யூனிட்டி மக்களை ஏத்துக்கிறாங்க. இந்த சமுதாயம் நாங்க எவ்வளோ எக்ஸ்போஸ் பண்ணாலும் அவங்கள எங்களை ஒரு நாள் ஒரு நாள் வெறுத்துடுவாங்க. ஸோ நாங்கள் என்ன சொல்லி என்ன பிரயோஜனம்? No words, no use actually.
சரி, ஸோ பீப்புள்ஸ் எப்படி இருக்காங்க?
கண்டிப்பா பீப்புள்ஸ் ஆக்சுவலி இன்னும் சென்னை பாருங்க, நாங்கள் ஆட்டோலேருந்து இறங்கி வரும்பொழுது எல்லாரும் ஒரு மாதிரி வித்தியாசமாக பார்க்குறாங்க. ஆக்சுவலி என்னன்னே புரியல. ஆக்சுவலி எந்த நாங்களே சொர்க்கத்திலிருந்து வந்திருக்கிற மாதிரி பார்க்குறாங்க. ஸோ இன்னும் சென்னையே மாறல. இவ்வளோ பெரிய சிட்டியில் இருக்கிற மக்கள் மாறணும். அதுக்கப்புறம் தான் கிராம மக்கள் எங்களை ஏற்றுக்கிற வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது.
ஓகே, முதல் விஷயம் எல்ஜிபிடிக்யூ மக்கள்னா என்னன்னு ரீல்ஸ் பார்த்து தெரிஞ்சுக்கிறத நிறுத்துங்க. ரீல்ஸ் ஃபுல்லாவே குப்பையா தான் இருக்கு. கூகுளில் போய் எல்ஜிபிடிக்யூன்னு டைப் பண்ணாலே இவங்க யாரு, இவங்களுக்கு என்ன தேவை, இவங்களுக்கு என்ன அவசியம், இவங்க எதனால இப்படி பண்றாங்கன்றது தெரிஞ்சுக்கிட்டாலே போதும். இந்த ரீல்ஸ் பார்த்து புள்ளி பண்றதை முதல்ல நிறுத்துங்க. அதுதான் பப்ளிக் ஆடியன்ஸ்க்கு நான் சொல்றது.
அதே மாதிரி சோஷியல் மீடியாஸ்ல இப்போ எல்லாருமே ஆக்டிவாக இருக்காங்க. பட் இப்போ ரீசெண்டாக ட்ரெண்டிங்ல இருக்கிற வானவில் ஹேட்டர்ஸ், ஸோ அதுக்கு உங்களோட கமெண்ட் என்ன?
எஸ், ஆக்சுவலி எனக்கு வந்து அதை பத்தி பிரச்சனையே இல்லை. ஏன் தெரியுமா? நீங்க முன்னாடினா எல்ஜிபிடிக்யூ வானவில்னா யாருக்குமே என்னன்னே தெரியாதுடா. நீங்க ரீல் போட்டு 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 எங்களை நீங்க ஃபேமஸா தான் ஆக்குறீங்க. நாங்க வந்து சின்ன வயசுல இருந்து புள்ளி பண்ணி ஊர்ல இருக்கிற அப்பா தாத்தா ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ் கலாச்சி வந்து தான் இந்த நிலைமையில இன்னைக்கு இருக்கிறோம். நீங்க ஆன்லைன்ல கலாய்க்கிறதுனால பெருசா எங்களுக்கு எதுவும் ஆக போறது இல்லை. நீங்க எங்களை ஃபேமஸ் தான் பண்ணிட்டு இருக்கீங்க.